ஆறாம் சங்கீதம். நெகினோத் என்னும் வாத்தியத்தில் செமினித் என்னும் ராகத்தால் வாசிக்க ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். ஒன்னிலிருந்து பத்து வரைக்கும் வாசிப்போம். ஒரு நிமிஷம். இடத்துல அவனுடைய நெருக்கத்தை அவன் சொல்றான். ஆண்டவர் அவன் மேல கோபமா இருக்கிறார் என்பதை அவன் எப்படியா சொல்றான்? எப்படி சொல்றான்னா, முதலாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே உம்முடைய கோபத்தில் என்னை கடிந்து கொள்ளாதேயும் உம்முடைய உக்கிரத்தில் என்னை தண்டியாதேயும். ஆண்டவர் தண்டிக்க ஆரம்பிச்சா நம்ம இந்த பூமியில யாருமே நிலை நிற்க முடியாது. தவறு செய்யாத மனுஷன் ஒருத்தனும் கிடையாது. அதனால தவறு தொடர்ந்து செய்யவும் இருக்கக்கூடாது. அவர் சொல்றாரு பாருங்க, கர்த்தாவே உம்முடைய கோபத்தில் என்னை கடிந்து கொள்ளாதேயும் உம்முடைய உக்கிரத்தில் என்னை தண்டியாதேயும் சொல்லிவிட்டு, என் மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என் எலும்புகள் நடுங்குகிறது. சில நேரத்தில் எனக்கு அன்பானவர்களே, நமக்கு வர வியாதிக்கும் நம்முடைய பாவத்திற்கும் சம்பந்தம் இருக்குது. தெரியுமா உங்களுக்கு? சில பேருக்கு ஏன் அல்சர் வருது, சில பேருக்கு ஏன் மூல மூல வியாதி வருது, சில பேருக்கு ஏன் தலைவலி வருது, சில பேருக்கு ஏன் கர்த்தருக்கு சொல்ல கால் வலி வருது, இதுக்கெல்லாம் சில சில பேருக்கு ஏன் ப்ரெஷர் அதிகமாக வருது, இதுக்கெல்லாம் வந்து பைபிளில் சில காரியம் இருக்குது. நான் சொன்னால் நீங்கள் கோச்சுப்பீங்க. காரணம்னு சொன்னால் வியாதிக்கும் நமக்கும் சம்மந்தம் இருக்குது. சம்மந்தம் இல்லாமல் வியாதி வரல. பாவம் செய்து நம்ம தொடர்ந்து பாவம் செய்கிறோம்னு சொன்னால் ஒருவேளை இப்போ ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஒரு நாள் கர்த்தர் நம்மை வாதிக்கும் போது தான் நமக்கு புரியும், ஐயோ நம்ம பண்ண அஹ், தவறுனால தான். நீதிமொழி புஸ்தகத்தில் மூணாம் அதிகாரத்தில் நான் சொல்கிறேன் பாருங்க, வாசிச்சு பாருங்க. மூணாம் அதிகாரத்தை வாசிக்கும் போது நீதிமொழிகளில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஓ, யோபு சங்கீதம் நீதிமொழிகள் மூணாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது, இல்லை மன்னிக்கணும், ஐந்தாம் அதிகாரத்தில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆ, பதினோராம் வசனத்தை வாசிங்களேன்.
என் மகனே, முடிவிலே உன் மாம்சமும் சரீரமும் உருவழியும் போது நீ துக்கித்து, ஐயோ, போதகத்தை நான் வெறுத்தேனே, கடிந்து கொள்ளுதலை என் மனம் அலட்சியம் பண்ணி என் போதகரின் சொல்லை நான் கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணினவர்களுக்கு என் செவியை சாயாமலும் போனேனே.
முடிவிலே உன் மாம்சமும் உன் சரீரமும் உருவழியும் போது நீ துக்கித்து, ஐயோ போதகத்தை நான் வெறுத்தேனே, கடிந்து கொள்ளுதலை என் மனம் அலட்சியம் பண்ணினதே, என் போதகரின் சொல்லை நான் கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணினவர்களுக்கு நான் என் செவியை சாயாமலும் போனேனே, சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் கொஞ்சம் குறை எல்லா தீமைக்கும் உள்ளானேனே என்று என்ன செய்வேன், முறையிடுவா என்று சொல்லப்பட்டிருக்குது.
சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் கொஞ்சம் குறை எல்லா தீமைக்கும் உள்ளானவனே முறையிடுவாய்.
அப்ப என்ன ஆகுதுன்னா, மூணாம் அதிகாரத்துல பார்க்கும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அருமையா சொல்றாரு. ரெ-, மன்னிங்க, ரெண்டாம் வசனத்தை வாசிக்க, ஆ, ம-, மூணாம் வசனம் வாசிங்க, ஒன்றாம் வசனத்தை வாசிங்க.
என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது.
என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும்.
அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும். ஆமா, அதெல்லாம் நீங்க வீட்டில் சென்று போய் வாசிச்சு பாருங்க. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்.
செவ்வைப்படுத்துவார்.
உன்னை நீ ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகுன்னு.
எண்ணாதே, விலகு.
இந்த கடைசி நாட்களில் வாலிப பிள்ளைகள் உண்மையிலே சொல்றேன், தீமையை விட்டு நீங்க விலகுற பிள்ளையா காணணும். நேற்று கூட சொன்னேன், நேற்று டிவியில் போட்டாங்க, இந்த இன்ஸ்டாகிராமில் ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு, பத்தாவது படிக்கிற பொண்ணு, ரெண்டு வாலிப பசங்க இன்ஸ்டாகிராமில் போயிட்டு முப்பத்தி ரெண்டு சவரம் ஏமாத்திக்கிறானுங்க. எத்தனை சவரம்? முப்பத்தி ரெண்டு சவரம். அவங்க அப்பா பார்த்துக்கிறாரு, என்னடா நாளுக்கு நாள் நகை குறைஞ்சிக்கினே போகுதுன்னு பார்த்தா போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கடைசியில் ஏதோ ஒரு ஊரில் இருக்கிற பசங்க இந்த பொண்ணை வந்து இன்ஸ்டாகிராமில் ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த பொண்ணை ஏமாற்றி அந்த நகைகளை பறித்து கொண்டு வந்து இருக்கிறானுங்க. அப்புறம் தான் கண்டுபிடிச்சாங்க போலீஸு. அப்போ என்னன்னு சொன்னா, எனக்கு அன்பான தீமையும் இருக்குது, நன்மையும் இருக்குது. அதிலே மூழ்கி போகாதபடிக்கு எந்த நேரத்தில் பார்க்கணுமோ அந்த நேரத்தில் பார்த்துட்டு கர்த்தருடைய காரியத்தை மாத்திரம் பார்த்துட்டு நம்ம என்ன செய்வோம், ஆண்டவர் வழி நடக்கும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்றான், ஏன்னு சொன்னா என் மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும் கர்த்தாவே, எலும்புகள் நடுங்குகிறது, என் ஆத்துமா மிகவும் வியாகுலப்படுகிறது, கர்த்தாவே எதுவரைக்கும் இறங்காதிருப்பீர், என் திரும்பும் கர்த்தாவே என் ஆத்துமா விடுவியும், உம்முடைய கிருபை நிமித்தம் என்ன செய்யணும், ரட்சியும். ஒருவேளை அப்படி யாருன்னா இருந்தீங்கன்னு சொன்னா, ஒருவேளை உங்க மனசுல அவர் சொல்றாரு ரொம்ப அழகா ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றாரு. ஆஹ் ஆறாம் வசனத்தை வாசிங்களேன்.
என் பெருமூச்சினால் இளைத்து போனேன்.
என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ரா முழுவதும்
ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி கட்டிலை நனைக்கிறேன்.
என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன், துயரத்தினால் என் கண்கள் குழி விழுந்து போயிற்று, சத்துருக்கள் அனைவர் நிமித்தமும்.
துயரத்தினால் என் கண்கள் குழி விழுந்து போயிற்று. என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தமும் மங்கி போயிற்று.
ஆமென், ஹல்லேலூயா. கண்கள் கூட குழி விழுந்து போச்சாம். நாலு நாள் சாப்பிடலாம், கண் எப்படி இருக்கும்? கண்ணெல்லாம் போகுமா போகாதா? ஏன்னா சாப்பிட மாட்டோம்?
கவலைகள்.
ஆ, கவலைனா என்ன செய்ய மாட்டோம்? சாப்பிட மாட்டோம். தாங்க முடியாத துயரம் நமக்குள்ள இருந்தா என்ன செய்வோம்? சரியா சாப்பிட மாட்டோம். அப்ப என்ன ஆகும்னா, உள்ள உள்ள உணவு போகலன்னு சொன்னா நம்முடைய உடம்பு என்ன செய்யும்? மாற ஆரம்பிக்கும்.
அவர் ரொம்ப துக்கத்துல இருக்கிறார், ரொம்ப துயரத்துல இருக்கிறார். அவர் எலும்பெல்லாம் நடுங்குகிறது, என் கண்ணெல்லாம் குழி விழுந்து போயிடுச்சு, நான் என் கட்டெல்லாம் ஈரமாக்குகிறேன் நினைக்கிறேன், கட்டெல்லாம் அழுது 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 என் படுக்கையெல்லாம் என்ன செஞ்சு போச்சு, ஈரமாய் போச்சு, என் பெருமூச்சு நான் இளைத்து போனேன், துயரத்தினால் என் கண்கள் குழிந்து போயிற்று, என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தமும் மங்கி போயிற்று சொல்லிவிட்டு அப்புறம் தான் சொல்றாரு, அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தரின் அழுகையின் சத்தத்தை கேட்டார். அடுத்து சொல்ற, கர்த்தரின் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தரின் ஜெபத்தை. அப்பதான் நம்பிக்கை வருது, நான் எவ்வளோ பெரிய பாவியா இருந்தாலும் என் இயேசு என்னை மன்னித்து குணமாக்குகிறவராக இருக்கிறார். என் இயேசு எனக்கு விடுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறார். என் இயேசு என் கண்ணீரை துடைக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு அற்புதங்கள் அதான் சொன்னார், இதோ நான் துர்க்குணத்திலே உருவானேன், தாய் என்னை பாவத்திலே கர்ப்பம் தரித்தார், உள்ளத்திலே உண்மை இருக்க விரும்புகிறீர். சங்கீதக்காரனுடைய சங்கீதம் எல்லாம் முதல்ல கைவிட்டு போன நிலைமையில பேசிக்கொண்டே வருவார். கடைசி நேரத்தை சொல்லுவாரு, கர்த்தரின் ஜெபத்தை கேட்பார், கர்த்தர் என்னை விடுதலை ஆக்குவார். அப்ப இன்னைக்கு ஒரு தீர்மானமா இருங்க. ஒருவேளை வியாதியினாலோ பலவீனத்தினாலோ குடும்ப சூழ்நிலையினாலோ குடும்ப கஷ்டத்தினாலோ ஒருவேளை மிகவும் வியாகுலப்பட்டு கண்ணீரெல்லாம் ஊற்றி உங்க படுக்கையெல்லாம் நினைக்கிற ஆளா இருந்தா உங்க அழுகையின் கண்ணீரை மாற்றி உங்களுக்கு களிப்புள்ள இருதயத்தை கர்த்தர் கொடுக்கிறவராக இருக்கிறார். சங்கீதக்காரர் சொல்லுவார், புலம்பலை புலம்பிக்கினே இருக்கிறவங்களோட வாழ்க்கையில ஒரு ஆனந்த களிப்பு உண்டாக போகுது. ஆனா அதுக்கு ஒரு நம்பிக்கை உனக்கு வேணும். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமா, கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அதுல ஒரு வசனம் ரொம்ப அழகா இருக்குது, கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்பார். ஆமென். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு ஐயா உம்மால் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஐயா ஒரு வார்த்தை. ஆமென். ஜீசஸ், ஹல்லேலூயா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே. மனதுருகி கரம் நீட்டி செய்பவரே, ஐயா மனதுருகி. ஆமென். அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே. ஸ்தோத்திரம். செய்பவரே. ஏசையா. இப்படி போய் உட்கார்ந்து என்ன செய்யுங்க, பாடுங்க. வாலிபர்களா சேர்ந்த ஒரு டீம், கொஞ்சம் வயசானவங்களா சேர்ந்த ஒரு டீம், சகோதரிகளா சேர்ந்த ஒரு டீம், அப்படியே கூடி கூடி ஜெபம் பண்ணீங்கன்னா உங்க ஆத்துமா வியாகுலப்படாது, உங்க கண்கள் குழி விழாது, எப்போதும் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன்னா கூடி ஜெபிக்கும் போது கர்த்தர் கூட்டு பிரார்த்தனையை அவர் கேட்கிறவராக இருக்கிறார். நீங்க இளைச்சு போக மாட்டீங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம்.